சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போராடிக்கிட்டு இருந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அற்புதமாக இருக்க போகுது. சனியினால் உங்களுக்கு பாதிப்புகள் இருந்துக்கிட்டு இருந்தாலும் குருவுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். தொட்டதை தொடங்கும், வெச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். ஏன்னா முதல்ல அஞ்சு மாதம் பாருங்க, குரு உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் குரு பயிற்சி அடைஞ்சு கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது ராசி வர்றார். பன்னெண்டாவது ராசிக்கு வந்தாலும் உச்சத்தில் உக்காடுறதுனால அந்த அஞ்சு மாதம் வெளிநாடு சார்ந்த பயணம், அரசியல் சார்ந்த பயணம், அது போக மண்மனை சார்ந்த விஷயங்கள், கடன் பிரச்சனை, வண்டி வாகனத்துக்கு உண்டான மாற்றங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து உச்சத்தில் உக்காடுறார். பிறகு அஞ்சு மாதம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பது வரைக்கும் அந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்கு. அடுத்தது ரெண்டு மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அக்டோபர் முப்பதுலேருந்து நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாதம் குரு வந்து உங்கள் ராசிக்கு தான் வராரு. அதிசாரம் வாங்கி உங்கள் ராசிக்கு வராரு. அப்படி வர குரு பகவான் பொன்னும் பொருளும் உங்கள் தேவைக்கு தகுந்தாலும் உங்களுக்கு கொடுத்தே தீருவார். ஜென்ம குரு வளர்ச்சி மட்டும்தான் செய்வார். அப்போ உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். உங்களோட ஜாதகம் எந்த மாதிரி இருக்கோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாற்றங்கள் நடந்தே தீரும். அதுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது நம்ம ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருக்கா இல்லையா அது மட்டும் பார்த்துக்கோ.